அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 18ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த டிசம்பர் 18 என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, J.J.தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம். யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நவீன அணு இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற J.J.தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம். 1856ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் நாள் J.J.தாம்சன் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரவியல், காந்தவியல், ஐசோடோப்புகள் தொடர்பான அனைத்து ஆய்வுகளையும் மேற்கொண்டார். இவர் ஒரு இயற்பியல் பேராசிரியராக மட்டுமல்லாமல் 1906ஆம் ஆண்டு இவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பிற்காக நோபல் பரிசையும் இவர் பெற்றார். இவர் வந்து முக்கியமான இவர் கண்டுபிடிப்புகளில் என்னன்னு சொல்லும் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானை கண்டறிந்தார். அதாவது மின்னணு எனப்படக்கூடிய அந்த எலக்ட்ரானை கண்டறிந்தவர் தான் J.J.தாம்சன் அவர்கள். இவருடைய நிறைய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொருட்களுடைய அந்த மின் துகள் கொள்கை, அதே மாதிரி வந்து எலக்ட்ரானின் கெமிஸ்ட்ரி போன்ற பல நூல்களை வந்து இவர் எழுதியிருக்கிறார். இவருடைய ஆய்வு கட்டுரைகளில் வந்து முக்கியமான ஆய்வு கட்டுரைகள் என்று சொல்லும்போது applications of dynamics to physics and chemistry என்ற ஒரு ஆய்வு கட்டுரை மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஆய்வு கட்டுரையாகும். அது மட்டுமல்ல, இவர் முதன் முதலாக அணுவை பற்றி ஆய்வு செய்து அந்த அணுவில் மின்னணு எனப்படும் எலக்ட்ரானை கண்டறிந்தவர்தான் J.J.தாம்சன் அவர்கள். இவர் அணுவை பற்றி ஆய்வு செய்து அதில் நீர்ச்சுழிகளில் இருக்கக்கூடிய அந்த இயக்கங்களின் பற்றிய அந்த ஆய்வுகளை தான் இவர் முதன் முதலாக மேற்கொண்டார். அது மட்டுமல்ல, நேர் மின்சார கதிர்கள் என்ற புத்தகம் இவருக்கு புகழ்பெற்ற ஒரு நூலாகும். எதிர்மின் கதிர்களை தொடர்பான ஆய்வுகளையும் இவர் மேற்கொண்டார். அந்த எதிர்மின் கதிர்கள் மின்புலத்தால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் தொடர்பான ஆய்வுகளையும் இவர் மேற்கொண்டார். அது மட்டுமல்ல, மின்சாரவியல், காந்தவியல் தொடர்பான அண்மை கோட்பாடுகள் பற்றிய அந்த ஆய்வு கட்டுரையையும் J.J.தாம்சன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். J.J.தாம்சன் அவர்களை பற்றி நாம் அனைவருமே நம்முடைய பாடப்புத்தகத்தில் சிறு வயதில் படித்திருப்போம் என்பது நினைவு கூறத்தக்கது. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற J.J.தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 18ஆம் நாள். இந்த டிசம்பர் 18 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினம். நீங்க யாருன்னு நினைக்கிறீங்களா ராமநாதன் அவர்கள் அப்படின்னா ஒரு நாடக நடிகர், திரைப்பட நடிகராக இருந்தார். அது மட்டுமல்ல, மனோரமா அவர்களுடைய கணவர் தான் ராமநாதன் அவர்கள். 1990ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ராமநாதன் அவர்கள் முதன் முதலாக வந்து கண் திறந்தது படத்துல தான் வந்து இவர் அறிமுகமாகிறார். இவர் வந்து கண் திறந்தது ராமநாதன் என்றே வந்து அனைவராலும் அன்போடும் அழைக்கப்பட்டார். அது வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருந்தேள் கண்ணாயிரம், கருப்பு பணம், தேடி வந்த லக்ஷ்மி போன்ற பல திரைப்படங்களில் வந்து நம்முடைய ராமநாதன் அவர்கள் நடித்திருக்கிறார். இவரும் மனோரமா அவர்களும் ஒரே நாடக கம்பெனியில் வேலை பார்த்தார்கள். காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். மனோரமா அவருடைய தாயார் வந்து இந்த காதல் திருமணத்திற்கு மிகவும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதை தாண்டி மனோரமா அவர்கள் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் கடைசி தான் கருவுற்று 9 மாதம் வரை நாடகத்தில் நடிக்க வலியுறுத்தினார் ராமநாதன் அவர்கள். குழந்தை பிறந்த பிறகு மீண்டும் சிறிது காலத்திலேயே நடிக்க ராமநாதன் அவர்கள் மனோரமா அவர்களை அழைத்தார். அதன் பிறகு அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாட்டால் இருவரும் உடனடியாக பிரிந்து விட்டனர். இருந்தாலும் மனோரமா அவர்கள் தனிமையில் நின்று பல வெற்றி கொடியை நாட்டினார் என்பதுதான் வரலாறு. இப்படி நாடக நடிகராகவும் திரைப்பட நடிகராகவும் விளங்கிய ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 18ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.